வணக்கம் வீவர்ஸ், நம்ம வந்து ஆவாரம் பூவினுடைய மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதில் ஒரு நாலு டிப்ஸு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா முகத்துக்கு வந்து பொலிவை கொடுக்கும் இந்த ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூவை வந்து நல்லா பால் ஊற்றி நைஸாக அரைச்சி நீங்கள் ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து கழுவி பாருங்கள், பளிச்சுன்னு இருக்கும். இது வந்து வீக்லி டூ டேஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெண்குஷ்டம்னு ஒரு நோய் இருக்குது இல்லைங்களா, அது வந்து போக்கக்கூடிய மருத்துவ குணம் மிக்க ஒரு சிறந்த மருந்து வந்து இந்த ஆவாரம்பூ. இதை பொடி பண்ணி வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து நம்ம வெறும் வயிற்றிலையும் குடிக்கலாம். அப்படி இல்லை ஒரு பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு கூட நம்ம உள்ளுக்கு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த வெண்குஷ்டம் வந்து பரவாமல் தடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் மிக்க இந்த ஆவாரம்பூ விளங்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நிறைய முடி கொட்டிகிட்டே இருக்குதுன்னு கவலையாக இருப்போம் இல்லையா, அப்போ நம்ம வந்து இந்த ஆவாரம் பூவை வந்துட்டு சீக்கா கூட அரைச்சி பயன்படுத்தலாம். நம்ம தலைக்கு போட்டு தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் ஆவாரம் பூவை கூட நம்ம அரைச்சி அதை வந்து தலையில் போட்டு ஊற வச்சு தலை குளித்தோம்னாக்கா முடி கொட்டுற பிரச்சனையும் நீங்கும். அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்டு நிறைய பேர் சுகர்னால் அவதிப்பட்டுட்ருக்கோம் இல்லையா, அவங்க கூட என்ன பண்ணலாம், இந்த ஆவாரம் பூவை நல்லா நிழலில் காய வச்சு அதை நல்லா பவுட்ரு பண்ணி வெது வெதுப்பான தண்ணியில் டெய்லி வந்து வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா நமக்கு வந்து இந்த சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். நாளடைவில் சுகர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இல்லாமலே கூட போகும். அந்த அளவுக்கு சிறந்த மருத்துவ குணம் மிக்கது இந்த ஆவாரம் பூ. Thank you viewers.